நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இசைக்கு பேசிட்டு போனதுக்கப்புறம் ச்சே இவெல்லாம் நம்மளை கேள்வி கேட்குற அளவுக்கு வந்துட்டா, இவெல்லாம் என்னை கிண்டல் பண்ணுறாள், இரு இரு இந்த குடும்பத்தை நான் எப்படி ஆட்டம் காண வைக்கிறேன்னு பாரு. ஏ ரத்னா, என்னையாடி நீ வந்துட்டு வேணான்னு சொல்லி ஒதுக்கி வச்சுக்கிட்டு இருக்க, உன்னை பார்த்து இந்த ஊரே காரி துப்ப போகுது, அப்புறம் நீ நொன்னே நொன்னேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கல, அவனும் என் காலில் விழுந்து கெஞ்ச போகிறான் பாரு, குடும்பமாக என் காலில் விழுந்து நீ ஏற்றுக்கோங்கன்னு கெஞ்சி அழுகலை, அப்புறம் இருக்குடி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக யாருக்கு தெரியாமல் பியூனுக்கு தான் வந்துட்டு கால் பண்ணுறாங்க. டே என்னடா சொன்னதை செஞ்சுட்டியா அப்படின்னு சொல்ல, இனிமேல் தான் ஏன் செஞ்ச போகிறேன், நீங்கள் ஃபோனை வைங்க, நான் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்துட்டு யாருக்கு தெரியாமல் ரெண்டு டீ எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வர்றான். அதே சமயத்தில் அந்த டீச்சர் வந்துட்டு அறிவு அந்த பக்கம் போகிறத பார்த்துட்டு, சார் நீங்கள் இங்கே இருக்கீங்களா, பிரின்ஸிபல் மேடம் அவனை கூட்டம் மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்ல, என்னையா அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா என்னை கூப்பிட்ற அளவுக்கு வந்துட்டீங்களா, சரிங்க வந்துட்டோம் டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ரத்னாவை பார்க்குறதுக்கு தான் போகிறாங்க. ஹலோ மேடம் வரலாமா அப்படின்னு சொல்ல, உன்னை யார் இங்கே வர சொன்னா அப்படின்னு கேட்க, என்ன நீங்கள் தானே வர சொன்னீங்க, இப்போ என்ன வர சொல்லன்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, சே உன்னெல்லாம் யாராவது வர சொல்லுவாங்களா, அதெல்லாம் வர சொல்ல போ அப்படின்னு சொல்லிடுறேன். என்னமோ அந்த டீச்சர் தான் வர சொன்னதா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவு பேசிகிட்டு இருக்க, அதே சமயத்தில் அந்த பியூன் இருக்காம்ல அவன் டீயை கொண்டு வந்துடுறான். ரத்னாக்கு ஒரு டீ அறிவுக்கு ஒரு டீன்னு வைக்க, நான் டீ கேட்கலையே அப்படின்னு சொன்னதுமே, இல்லை வேற ஒருத்தர் கேட்டாங்க, அவங்க இப்போ வேணான்னு சொல்லிட்டாங்க, அதான் உங்களுக்கு வச்சுட்டு போனேன், நீங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தீங்களே அதை டீ குடிச்சிட்டு பேசுவீங்க அப்படின்னு சொன்னதும் சரின்னு சொல்லிட்டு ரத்னாவும் சரி அந்த டீயை குடிச்சிட்டு அப்புறமேட்டி கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பியூன் வந்துட்டு பார்த்துட்டே இருக்கா, அந்த டீயை குடிப்பாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவங்க பேசிகிட்டே இருக்காங்க, டீ குடிக்கிற மாதிரிலாம் இல்லை இல்லை ஐயோ ச்சே டீ எப்படா குடிப்பாங்களோ அப்படின்னு சொல்லி அவள் யோசிக்கங்களையும் ரத்னாவும் அறிவு எடுத்து அந்த டீயை வந்துட்டு குடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ தான் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வெங்கடேஷுக்கு தான் கால் பண்ணுறாங்க. என்னாச்சு சொன்னதை செஞ்சுட்டியா அப்படின்னு சொல்ல, சொன்னதை பக்காவாக செஞ்சு முடிச்சாச்சு, அவங்க ரெண்டு பேருமே டீயை குடிச்சிட்டாங்க, இனி கொஞ்ச நேரத்தில் மயக்கமாயிடுவாங்க, அதுக்கடுத்து ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறம் டோர் லாக் பண்ணிட்டானா யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லிடுறேன். சரி சரி எக்காரணத்தை கொண்டு என் பேர் வெளியில் வரக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் ஃபோனை வச்சிடுறாங்க. அடுத்து ஸ்கூல்லாம் முடிஞ்சிடுது. நம்ம கனி வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரத்னா வர்ற மாதிரியே இல்லை, என்ன இது அக்கா இன்னும் ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறாங்க. அதே சமயத்தில் பியூன் வந்துட்டு டோர்லாம் லாக் பண்ணிட்டு அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. யாராவது வந்துட்டு பார்த்தா பிரச்சனை ஆகிடும்ல, அதுக்காக பார்த்துக்கிட்டே இருக்கா. அந்த இடத்துக்கு கனி வர்றாங்க. பாப்பா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை அக்கா வந்துட்டு இன்னும் காணும், ஸ்கூல் முடிஞ்சு எல்லாரும் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஆகா இவகிட்ட சொன்னான்னா அவங்க அண்ணன்கிட்ட போய் சொல்லிடுவான், அப்புறமேட்டி இந்த டீச்சரை காப்பாற்றிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எப்போவே வெளில போயிட்டாங்களே, ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னதும் அதை கேட்டதும் கனி ஷாக் ஆயிடுறாங்க. என்ன இது அக்கா சொல்லாமல் போயிருக்காளே, சரி சரி நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கனி வீட்டுக்கு போகிறாங்க. இசைக்கு எல்லாரும் இருக்காங்க. என்ன டீ நீ விட்டு வர்ற, ரத்னா எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அக்காக்கு ஏதோ வேலையா வெளியில் போயிட்டாங்க, நான் மட்டும்தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிடு. அது எப்படி சொல்லாமல் போவா, எது போனது பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டமும் சொல்லிட்டு இருக்காரு. சரி விடுப்பா, அவ வந்துட்டு டீச்சரு ஆயிரம் வேலை இருக்கும் அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேலையை பார்த்துட்டு இருக்க வெங்கடேஷ் மட்டும் நக்கலா மனசுக்குள்ளே சிரிக்காங்க. இப்போ எல்லாருமே கொஞ்ச நேரத்தில் கதற போறீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பரணி சண்மு வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு வீட்டில் எல்லாருமே நேரம் ஆக ஆக ரத்னாவை காணும்னு சொல்லிட்டு பதட்டத்திலே இருக்காங்க. அவங்க வந்தது என்னாச்சு, எல்லாரும் ஏன் இப்படி வாசலே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, ரத்னா ஸ்கூல்லேருந்து இன்னும் வரல அப்படின்னு சொல்ல, கனி நீ தானே எப்போவுமே ரத்னா கூட வருவ அப்படின்னு கேட்க, இன்றைக்கி நான் வந்துட்டு பார்க்க போனேன் ரூமுக்கு, ஆனால் அதுங்களையும் பியூன் வந்துட்டு அக்கா எங்கே வெளில போயிட்டாங்க, வேலையாக இருக்காங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல, அதை கேட்டது இவங்க எல்லாரும் ஷாக் ஆயிடுறாங்க. வேகமா முத்துப்பாண்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. முத்துப்பாண்டி வந்துட்டு எதுக்கு கவலைப்படாதீங்க, நம்ம போய் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா கால் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் ஃபோன் வந்துட்டு போகவே இல்லை. இவங்க எல்லாருமே தேட ஆரம்பிக்கிறாங்க. அறிவுக்கு ஃபோன் பண்ணால் அறிவு ஃபோனும் எடுக்க எடுக்கிற மாதிரி இல்லை. வேகமா சண்முகமும் முத்துப்பாண்டியும் சேர்ந்து அறிவு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தங்கி இருக்கிற மாதிரி இருந்தாங்கல்ல மேலே மாடியில், அந்த இடத்துக்கு வந்துட்டு போகிறாங்க. கதவை வந்துட்டு எட்டி உடைக்கிறாங்க சண்முகம். உள்ளே போய் பார்த்தா யாருமே இல்லை. என்ன இது, இங்கே அறிவு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வீட்டில் வந்து சோகமாக இருக்காங்க. என்னாச்சு ரத்னாக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் பயங்கரமாக ஆக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்போது சண்முகத்துக்கு லைட்டாக டவுட் வருது வெங்கடேஷ் மேலே, இவன் எதுவும் பண்ணியிருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி வந்துட்டு மச்சான் நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, வாங்க வெளியில் போய் தேடலாம் அப்படின்னு சொல்ல அந்த திக்கும் அவங்கள காமிச்சிட்டு இருக்காங்க அறிவை ரத்னாவையும். ரத்னா வந்துட்டு அந்த சேரில் மயக்கமாக இருக்காங்க, இங்கிட்டு வந்துட்டு அறிவு மயக்கத்தில் இருக்காங்க. சண்முகம் வந்துட்டு எதோ யோசித்த மாணிக்க இருக்க அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.